அகிம்சையை அடிப்படையாக வைத்த ஒரு நாடு. கைலாசத்துல இராணுவம் கிடையாது, கைலாசத்துல போலீஸ் கிடையாது, கைலாசத்துல வரி கிடையாது, எந்த விதமான வரியும் கிடையாது. வெறும் நன்கொடைகளின் மூலமாக விருப்பத்தால் உலகம் முழுவதிலும் இருந்து மக்கள் அளிக்கின்ற நன்கொடையினால் மட்டுமே கைலாசம் நடக்கும். அது மட்டும் இல்ல, கைலாசத்தோட கான்ஸ்டிடியூஷன்லயே நான் எழுதி வச்சுட்டேன், எக்காலத்திலும் வரி விதிக்க கூடாது. காரணம் என்னன்னா, நன்கொடையாலேயே வாழ்ந்தாகணும்னாதான் நாம தொடர்ந்து மக்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஒரு சன்னியாசி பிக்ஷை எடுத்து வாழணும்னு நம்முடைய பாரம்பரியமான ஹிந்து மதத்தினுடைய வேதங்கள் உபனிஷதங்கள் விதிக்கிறதுக்கு காரணமே அப்பதான் அவங்க தொடர்ந்து மக்களோடு செயல்பட்டு மக்களுக்கு நன்மை செய்து கொண்டே இருப்பார்கள். ஏன்னா சன்னியாசிகளுக்கு வேற எதுவும் தேவையில்லை, வெறும் உணவு மட்டும்தான் அதிகபட்ச தேவை.